ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. எல்லாருக்கும் இனிய கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தேதியில எல்லாருக்கும் அந்த ஈசன் அருள் புரியணும். நீங்க உங்க வீட்டுல விளக்கேத்துறது மூலியமா உங்க வாழ்க்கையிலும் ஒரு ஒளிவட்டம் உண்டாகணும் அப்படின்னு நானும் மனதார என் பெருமான் சிவபெருமான் கிட்ட நான் வேண்டிக்கிறேன் உங்களுக்காக. இன்றைய நன்னாள்ல நம்ம சிவன் சிவபெருமான் அப்பன் ஈசன் நம்மளுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த இன்ட்ரோ முடிச்ச உடனே உங்களுக்கு நான் பைல் செலெக்ஷன் காட்டுறேன். மூணு பைல் இருக்கும். அதுல நீங்க எந்த பைல் சூஸ் பண்ணணுன்றத கண்ணை மூடுங்க, சிவபெருமான மனசுல நினைச்சுக்கோங்க. ஈசா, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல மெசேஜை கொடு, அறிவுரையை கொடு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பையில நான் சூஸ் பண்ணணுன்றதை கேளுங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது மூணுத்துல ஏதாவது ஒரு பைல் ஸ்பார்க் ஆகும். அந்த பையில நீங்க எடுத்துக்கோங்க. எல்லா பைலுக்குமான டைம் ஸ்லாட்டும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி நீங்க உங்களோட ரீடிங் பாருங்க, உங்களுடைய மெசேஜ் பாருங்க, சிவபெருமானுடைய மெசேஜ் பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓம் நம சிவாய போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை புதுசா பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த ஒரு மெசேஜ் போய் சேரட்டும். உங்களால முடிஞ்ச ஒரு சிறிய உதவியா ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம இப்போ பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னா சிவபெருமானுடைய மெசேஜ்குள்ள போயிடலாம். பைல் நம்பர் ஒன், உங்களுக்கு சிவபெருமான் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். நீங்க உங்க வாழ்நாள்ல உங்க ஃபேமிலிக்காக, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்காக நிறைய விதமான தியாகங்கள், சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதை எந்த அளவுக்கு கடுமையானது, கடுமையா இருந்திருக்கு அப்படின்றது உங்களால கண்டிப்பா உணர முடியும். ஈவன் நீங்க யாருக்காக அந்த தியாகங்களை பண்ணீங்களோ அவங்களால கூட உணர முடியாது. ஆனா உங்களால உணர முடியும். அவங்களுக்கு கூட புரிஞ்சிருக்காது நீங்க யாருக்காக பண்ணீங்களோ.
இப்போ இனிமேலும் இந்த சாக்ரிஃபைஸ் நீங்க பண்ணணுமா? அப்படி நம்ம தியாகம் பண்ணி தியாகம் பண்ணி நம்ம வாழ்க்கையில என்ன மிச்சமா இருக்கு, நமக்குன்னு என்ன மிச்சமா இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கு இல்லையா? இந்த கேள்வியை நீங்க சிவபெருமான் கிட்டயும் வைக்கிறீங்க, என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்க கேள்விக்கான பதிலா அவர் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு இவ்வளோ கடுமையை நீங்க தாங்கி வந்திருக்கீங்கன்னா இதுக்கு மேலேயும் அந்த கடுமையான சூழல் உங்க வாழ்க்கையில வேணுமா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. அப்படி எனக்கு வேணாம், எனக்கான வாழ்க்கையை நான் வாழணும்னு நான் விருப்பப்படுறேன், எனக்கு என்னுடைய லைஃப் ஒரு புது பிறப்பு எடுக்கணும், ஒரு நியூ பர்த் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன் அப்படின்னு நீங்க சிவன் கிட்ட சொல்றீங்கன்னா ஸோ அது நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து நீங்க மற்றவங்களுக்காக தியாகம் பண்ணியே ஆகணும், கஷ்டத்தை அனுபவிச்சே ஆகணும் அப்படின்னு எந்த ஒரு நிர்பந்தனையும் கிடையாது. உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கை, உங்களுக்கான வாழ்க்கை வேணும்னா அதுவும் சிவன் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காரு. ஆனா அதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்களான்னு பாத்துக்கணும். உண்மையா அது உங்களுக்கு வேணுமான்றதை பாத்துக்கணும். அண்ட் உங்களுக்கு வேணுமா அப்படின்றத கிளியரா இருக்கீங்களா, கன்ஃபார்மா இருக்கீங்களா? இன்னைக்கு வேணும்னு சொல்லிட்டு அடுத்து இல்லை நான் மற்றவங்களுக்காக தான் நான் அதே மாதிரி இருந்துடுறேன் அப்படின்னு நீங்க சொல்லக்கூடாது. அது உங்களுக்குள்ள நீங்க தெளிவா கேட்டு முடிவெடுத்துக்கோங்க அப்படின்றாரு. அப்படி நீங்க தெளிவா உறுதியான மனநிலையோட அது எனக்கு வேணும், புது வாழ்க்கை, எனக்கான வாழ்க்கை வேணும்னு சொன்னீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த புது வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க செஞ்ச மிஸ்டேக்ஸ் மற்றவங்களுக்காக கூட இருக்கட்டும், அதுக்காக நீங்க செஞ்ச மிஸ்டேக்ஸ் இருக்கு இல்லையா, பிழைகள், அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதை திருத்துறதுக்கான முயற்சியில புது வாழ்க்கையில நீங்க ஈடுபடணும். அப்படி ஈடுபடுறதுக்கு விநாயக பெருமான முதற் கடவுள், நீங்க ஒரு நியூ பிகினிங் நியூ லைஃப் போக போறீங்கன்னா ஸோ பிள்ளையார் சுழி போட்டு முதற் கடவுள் விநாயகரை வழிபட்டுட்டு விநாயகருடைய உறுதுணையோட அவரை கையில அவரை அவர் கையை பிடிச்சிக்கிட்டு அந்த புது லைஃப்குள்ள போங்க. ஸோ தன் மகனான விநாயகர் பெருமான் உங்களுக்கு எல்லா விதமான உங்களுடைய மிஸ்டேக்ஸையும் கரெக்ஷன் பண்ணுவாங்க. நீங்க அந்த புது லைஃப்குள்ள தாராளமா போகலாம். இதுவே நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் அப்படின்றது சிவபெருமான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாக்கா இருக்கு. ஸோ இதை நீங்க சரிவர எடுத்துக்கிட்டு கண்டிப்பா அந்த நியூ லைஃப்குள்ள போவீங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு மேல நீங்க அந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டாம், எந்த விதமான கஷ்டத்தையும். உங்களுக்கு புது வாழ்க்கை வேணும்னா அதுக்கு சிவபெருமானுடைய அருள் கண்டிப்பா இருக்கு. அண்ட் விநாயகர் பெருமானுடைய துணையும் உங்களோட கூடவே வரும். ஸோ விநாயகர் பெருமானையும் இனிமே வழிபட ஆரம்பிச்சிருங்க. ஆல்ரெடி வழிபடுறீங்கன்னா அவர் இருக்கும் போது உங்களுக்கு எந்த விதமான ஒரு இதுக்கு மேலும் நீங்க பழைய மிஸ்டேக்ஸை ரிப்பீட் பண்ண போறதில்ல. ஸோ அவரை கரெக்டாக உங்களை வழி நடத்தி கொண்டு போவார். அதுதான் உங்களுக்கு சிவபெருமான் கொடுக்குற பிளஸ்ஸிங் அப்படின்றதான் அவருடைய ஒரு மெசேஜாக இருக்கு.
ஸோ பைல் நம்பர் ஒன், நீங்கள் சிவபெருமானுடைய மெசேஜ் என்னன்றதை இப்போ பார்த்துருப்பீங்க. ஓம் நம சிவாய போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி. பைல் நம்பர் டூ, யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். நீங்க சமீப காலமா ரொம்ப கஷ்டப்படுறீங்களா? யாரோ உங்களை ஏமாத்திட்டாங்க, யாரோ உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, யாரோ உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்க வார்த்தைகளாலையும் செயல்களாலையும். ஸோ ரொம்ப கண்ணீர் விட்டு கதறி அழுதுட்டு இருக்கீங்களா? கண்டிப்பா சிவபெருமான் உங்களை அரவணைச்சுப்பாரு. அதற்கான நேரம் தான் இது, சரிங்களா? இன்னைக்கு நீங்க சிவபெருமான் மனசுல நினைச்சிட்டு தீபம் ஏத்தி கோவிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, வீட்டுல வழிபட்டுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா சிவபெருமானுடைய ஒரு அரவணைப்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சே தீரும். உங்க கனவுல கூட அது நடந்தே தீரும். ஸோ சிவபெருமான் உங்களை முழுவதுமா தன் மகளா மகனா கட்டி அணைச்சு தழுவிப்பாரு அப்படின்றத இங்க உங்களுக்கு அவருடைய மெசேஜ்ல கன்வே ஆகுது, சரிங்களா? ஸோ நீங்க என்ன பண்ணணும்னா மன்னிச்சிருங்க. உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துனாங்களோ அதெல்லாம் சிவபெருமானுடைய காலடியில சமர்ப்பிச்சுட்டு அவங்கள மன்னிச்சு விட்டுருங்க. உங்களுக்குள்ள நீங்க பாசிட்டிவிட்டியை கிரியேட் பண்ணுங்க. நீங்க மன்னிக்கும் போது தான் உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகும். அந்த பாசிட்டிவிட்டி தான் சிவபெருமான நீங்க உணர்றதுக்கு வழிவகுக்கும். அதே மாதிரி தொடர்ந்து இனிமே தியானம் பண்ணுங்க அப்படின்றாரு. ஏன்னா உங்களை சிவபெருமான் தியானத்தின் வழியா நிச்சயமா உங்களை கனெக்ட் பண்ணுவாரு. இது வரைக்கும் நீங்க தியானம் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்லை இதுதான் முதல் முறையா நீங்க பண்ண போறீங்கனாலும் சரி, கண்டிப்பா நீங்க பட்ட கஷ்டத்துக்கு உங்களுடைய தியானத்தின் மூலமா சிவபெருமான் உங்களை நிச்சயமா கனெக்ட் பண்ணுவாரு. தியானம் பண்ணும் போது தியானம் செய்யற நடுவே சில சில சப்தங்களா இருக்கட்டும், சில சமிக்கைகளா இருக்கட்டும், ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் ஃபீல் வந்ததுன்னா அதை கூர்ந்து கவனிங்க. ஏன்னா சிவபெருமான் அந்த நேரத்துல உங்களை தொடர்பு கொள்றாரு, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த கற்றுக் கொடுக்குறாரு, உங்களுடைய ஞானத்தை தூண்டுறாரு, ஏதோ ஒன்று சொல்ல வராரு அப்படின்னு அர்த்தம். ஸோ இப்படிதான் அவர் உங்களை தொடர்பு கொண்டு கூடிய விரைவில் அவருடைய பிரசன்ஸை உங்களுக்கு உங்க வாழ்க்கையிலையும் உங்களுக்குள்ளேயும் இருக்குன்றதை காட்ட போறாரு, வெளிப்படுத்த போறாரு. அதற்கு நீங்க தயாராகுங்க, தியானம் பண்ணுங்க. அதுக்கு முதல்ல உங்களை கஷ்டப்படுத்தின எல்லாரையும் மன்னிச்சு போகட்டும் விட்டுருங்க. பாசிட்டிவிட்டியை எம்ப்ரேஸ் பண்ணுங்க, பாசிட்டிவிட்டியா இருங்க.
நற்பவி நற்பவி நற்பவி, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, எல்லாம் அவன் செயல். சிவன் என் சிந்தையில் இருக்கும் போது எனக்கு எல்லாமே நல்லதே, நன்மையே நடக்கும் அப்படின்ற இந்த மந்திரங்களை ரெகுலரா ரிப்பீட்டடா நீங்க யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ணும்போது உங்க எனர்ஜியில இருக்கிற எல்லா விதமான பிளாக்கும் உடைச்சுக்கிட்டு நீங்க வெளியே வருவீங்க. அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் உடைச்சுக்கிட்டு நீங்க வெளியே வருவீங்க. கண்டிப்பா உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கிடைக்கும் அண்ட் வெற்றிகரமான வாழ்க்கையும் உங்களுக்கு நிச்சயமா கிடைச்சே தீரும். அதுக்கு முதல்ல நீங்க தெளிவாகுங்க, பாசிட்டிவ் ஆகணும், உங்களுக்குள்ள அந்த ஞான ஒளி கிடைக்கணும். இது எல்லாமே நடத்தி கொடுக்கவும் அமைச்சு கொடுக்கவும் கிடைக்கிறதுக்கும் சிவபெருமான் நிச்சயமா வழி செய்வாரு. உங்களுக்கு இதுக்கப்புறம் யாருமே இல்லைன்ற ஒரு நிலைப்பாட்டுக்கே வராதீங்க. உங்களுக்கு சிவபெருமான் இருக்காருன்றத மனசுல நினைச்சுக்கோங்க. அவரு உங்களுக்கு அப்பாவா இருந்து உங்களை கட்டி தழுவாரு. அவர் தழுவுறது உங்களால உணர முடியும். நீங்க எப்பவுமே சிவபெருமான உங்களுடைய அப்பாவா குருவா நினைச்சுக்கிட்டாலே போதும். டெய்லியும் தியானம் பண்ணுங்க. தியானத்தின் மூலியமா அவரை நீங்க கனெக்ட் பண்ணலாம். அப்போ உங்களுக்கு எனக்கு எந்த ஒரு நபருமே இல்லையே அப்படின்ற ஒரு கவலையே இருக்காது. எனக்கு எல்லாமான என் அப்பா இருக்கானே அப்படின்ற ஒரு தைரியம், தெம்பு கிடைக்கும். கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல சக்சஸ் பண்ண முடியும். இந்த ஒரு தகவலை நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே ஏதோ ஒரு பாட்டு கேக்குது, பட்டாசு வெடிக்குது. ஸோ இது வந்து ஒரு குட் சைன். கண்டிப்பா உங்களுக்கு இது நடந்தே தீரும். ஸோ சொன்ன விஷயங்களை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதுதான் உங்களுக்கு சிவபெருமான் இன்றைய நாள்ல கொடுக்கக்கூடிய ஒரு message and advice. So pile number two உங்களுக்கான மெசேஜ் பார்த்தீங்க. நீங்க கமெண்ட் செக்ஷன்ல ஓம் நம சிவாய போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி. பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். சிவபெருமான் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்க வந்து சிவபெருமானுடைய பிள்ளை, தெய்வ குழந்தை சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிவபெருமானுடைய பிள்ளை, தெய்வ குழந்தை. உங்களுக்குள்ள தெய்வீகத்தன்மை, தெய்வீக ஆற்றல் அதிகமா இருக்கு. ஸோ உங்களுக்கு அதனால நிறைய ஒரு பவர் கிடைச்சிருக்கு, நிறைய ஒரு பவர் கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ ஒரு போதும் ஒரு காலும் அந்த பவரை நீங்க என்னைக்குமே மிஸ்யூஸ் பண்ணவே கூடாது. அது உங்க நல்லதுக்காகவும் சரி, உங்க சுத்தி இருக்கிற உங்களை சுத்தி இருக்கிற உங்களோட நல்லதுக்காகவா இருந்தாலும் சரி, எப்பயுமே உங்களுடைய பவரை நல்லதுக்காக மட்டுமே யூஸ் பண்ணுங்க. அதை மிஸ்யூஸ் பண்ணிடவே கூடாது. நீங்க அந்த மாதிரி சமீப காலத்துல தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு தவறு செஞ்சிருந்தா கூட சிவபெருமான் கிட்ட இந்த நாள்ல மன்னிப்பு கேட்டுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கான மன்னிப்பு நிச்சயமா உண்டு. இனிமே அந்த தவறை செய்யாம நீங்க திருத்திக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இல்லையே நான் தவறே செய்யலையே, அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பண்ணலையே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி வந்ததுன்னா, ஸோ கொஞ்சம் உட்கார்ந்து நிதானமா யோசிச்சு பாருங்க. தெரிஞ்சோ தெரியாமலையோ எங்கேயாவது மிஸ்டேக் பண்ணிருக்கீங்களா, அது யாருக்காவது ஏதாவது பாதிச்சிருக்கா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ அப்ப ஏதாவது உங்களுக்கு தெரிய வரும். கண்டிப்பா சிவபெருமான் அப்படி இருந்தா நிச்சயமா உங்களுக்கு தெரியப்படுத்துவாரு. அந்த நிமிடமே நீங்க சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்டுருங்க, தெரியாம நடந்துருச்சு, இது இதுக்கு மாதிரி பண்ண மாட்டேன், மிஸ்டேக் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது கண்டிப்பா இந்த நாள்ல நீங்க இதை செய்யணும் அப்படின்றது சிவபெருமான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவுரை. இதை நீங்க வந்து ஒரு கட்டளையா கூட எடுத்துக்கலாம், நீங்க சிவனுடைய பிள்ளை அப்படின்றதுனால. அதே மாதிரி ரொம்ப நாளா உங்களுக்குள்ள ஆஹ் நெகட்டிவ் தாட்ஸ் இல்ல உங்களை சுத்தி ஒரு நெகட்டிவிட்டி அந்த மாதிரியான விஷயங்கள், உங்களோட எனர்ஜி அப்படி இருக்குதுன்னா சீக்கிரமே நீங்க ஸ்நானம் பண்ணணும், சரிங்களா? முடிஞ்சா கங்கா ஸ்நானம் பண்ணுங்க. அப்படி முடியாதவங்க ஏதாவது ஒரு இயற்கையான நீர்நிலைகள், அருவிகள் இல்ல சிவன் கோவில் குளங்கள்ல போயிட்டு ஒரு நீராடுங்க. கடல்ல கூட போய் நீராடுங்க சிவபெருமானுடைய பேரை நாமத்தை உச்சரிச்சு. ஸோ இதை செய்யும் போது உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் போயிடும். கண்டிப்பா உங்களால ஒரு ரெஃப்ரெஷிங் மோடுக்கு வர முடியும். சிவபெருமானுடைய ஒரு ஆற்றலும் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லா விஷயங்களும் நீங்க செய்யக்கூடிய செயல்கள், காரியங்களும் உங்களுக்கு சாதகமா மாறும், சாதகமா நடக்கும். அதுக்கு முன்னாடி நீங்க முதல்ல ரெஃப்ரெஷ் ஆயிடுங்க. ஸோ அந்த ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்கு தான் இந்த விஷயங்களை நீங்க சிவபெருமான் நாமத்தோட பண்ணணும் அப்படின்றதும் சிவபெருமான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுட்டு சிவாய நம, ஓம் நம சிவாய போற்றி அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி எட்டு தடவை உச்சரிச்சு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து நீங்க குடிச்சிங்கன்னா கூட அதுவே உங்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு கிளென்சிங் ப்ராசஸா இருக்கும். சுத்திகரிப்பு செய்யும் உங்களுடைய ஆன்மாவையும் உடலையும். இதுவும் இந்த நிமிடத்துல எனக்கு சிவபெருமான் சொல்லக்கூடிய ஒரு மெசேஜா நான் இங்க ஃபீல் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். ஸோ கண்டிப்பா இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும். அப்படி பண்ணும்போது நிச்சயமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் சிவபெருமான் கிட்ட இருந்து காத்துட்டு இருக்கு. மற்ற எல்லா விஷயத்தையும் அவரு உங்களுக்கு பார்த்துப்பாரு அப்படின்றத அவரு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸா இருக்கு. ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான சிவபெருமான் மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். நீங்க கமெண்ட் செக்ஷன்ல வந்து ஓம் நம சிவாய போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க அண்ட் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நன்றி.